உலகம் பண்டையெல்லாம் பொன் பொழிக்க செய்திடுவோம் அதில் பண்படங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம் கண்மணி மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒளிபரப்பை கேட்டிடுவோம் கண்மணி போல் நெல்மணியை வழர்த்திடுவே நாடும் கருத்துரைக்கும் ஒலி வரத்துக்கிறேன் கேட்டிடுமாம் கையலு, அடடா, முத்தழகு, எப்போ ஊர்ல இருந்து வந்து? இப்பதான் பச விட்டு இறங்கி வரேன் என்ன உன் வீட்டுக்கிட்ட இம்புட்டு கூட்டமா இருக்கு வண்டிங்கெல்லாம் வேற நிக்குது உன் நிலத்துல பெரிய அளவுல பண்ண கூட்ட தோண்டிட்டு இருக்கிற எதுவும் ரால் பண்ண போட புரியா புள்ள ஆமா முத்தழகு எங்க ஊர் முழுசும் கடல் நீர் நிலத்தடியில கலந்துக்கிட்டு இருக்கு விவசாயம் எல்லாம் இல்லாம போயிட்டு இருக்கு அதான் எல்லாரும் மாற்று வருமானத்துக்காக இறால் பண்ண போட ஆரம்பிச்சிருக்காங்க ஆனா நான் இறால் பண்ண போட போறது இல்ல கொஞ்சம் வித்தியாசமா உவர் நீர் மீன் வளர்க்கலாம்னு இருக்கேன் அப்படியா கைலு எங்க ஊர்லயும் இதே நிலைமைதான் குடித்தண்ணிக்கு கூட கஷ்டமாதான் இருக்கு ஆனா எல்லாரும் பண்ணையில தான் நல்ல லாபம் இருக்குன்னு சொல்லும்போது நீ மட்டும் உவர் நீர்ல மீன் வளர்க்க போறதா சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு நானும் ஆரம்பத்துல இறால் தான் போடலான்னு இருந்தேன் அதுக்காக பல பண்ணையாளர்கள்கிட்ட போய் அவங்க அனுபவங்களை கேட்டேன் அதுல ஒருத்தர் புதுமையா உவர் நீர்ல மீன் வளர்த்து நல்ல லாபம் பாக்குறதா சொல்லி அவரோட அனுபவங்களை எனக்கு விளக்கி சொன்னாரு அதில் கிடைச்ச நம்பிக்கையில தான் இந்த உவர் நீர் மீன் வளர்க்க ஆரம்பிக்க போகிறேன் ஓ அப்படியா விஷயம் அவர் எந்த அவரை சந்திக்க முடியுமா ஏன் முத்தழகு அதுவா கையிலு இன்னும் எதிர்காலத்துல எங்க ஊர்லயும் நிலத்தடி நீர் முழுசா உப்பாகிடும் போல அதான் இப்பவே முன்னெச்சரிக்கையா மாற்று வருமான பாக்கிறதுக்கு வழியை தேடலாம்னு தான் கேக்குறேன் அட நீ ஒன்னும் கவலைப்படாத முத்தழகு உவர் நீர்ல மீன் வலக்கிறத பத்தி திருவள்ளூர் மாவட்டம் மெரட்டூர் கிராமம் டி தீபக் அவர்களின் அனுபவங்களை நான் பதிவு செஞ்சு வச்சிருக்கேன் அதை கேட்டா உனக்கு ஒரு தெளிவு வரும் கையில அப்ப போடு கேப்போம் இங்க இருக்க பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா மொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா யாரால் தான் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க அதனால டிஃப்ரெண்டா எதுனா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிதான் நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணி வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட்டோட நான் வந்து பார்த்தீங்கன்னா மீன்கள் வழக்கத்துக்கு ட்ரை பண்ணோம் இறால் வளர்ப்பு தான் இப்போ உங்க கிராமத்தை சுத்தி வளர்த்துட்டு இருக்காங்க வளர்த்துட்டு இருக்காங்க வளர்க்காம மீன் வளர்க்குறதுல எதுக்கு ஆர்வம் காட்டுறீங்க ஆர்வம் காட்டணும் விராலில் வந்து பார்த்தீங்கன்னா லாபமும் இருக்குது நஷ்டமும் இருக்கு சார் அதனால வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுக்கு இஷ்டம் இல்லாம நாங்க வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட்ல மீன் இதில் பண்ண வரலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வண்ண மீன் வளர்க்கலாம் தான் பிளான் பண்ணோம் அதுக்கப்புறம் குறிப்பிட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல அதில் சர்ச் பண்ணும்போது என்னோட வாட்டர் சன்டிஸ் ஸ்கின்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இது பண்ணும்போது சர்ச் பண்ணும்போது அதுக்கப்புறம் சீபா சென்ட்ரல் இன்ஸ்டியூட் ஆஃப் பிளாக்கிஷ் ஃபிஷ் அவங்களோட ஒரு சார்பில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா கைலாசம்னு சொல்லிட்டு ஒரு எச்ஓடி இருக்காரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தார் ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ் உங்கள் வாட்டருக்கு இந்த மீன்களும் வளர்க்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைட்லைன்ஸ் ஒன்று கொடுத்தாங்க அதுக்கப்புறம் அந்த கைட்லைன்ஸ் வச்சுட்டு நானாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இப்போ அரௌண்ட் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ உங்கள் கிராமத்தில் நீரினுடைய தன்மைங்கிறது என்ன மாதிரி இருக்குங்க சார் எல்லாமே உப்பு தண்ணி தான் சார் போர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடியிலருந்து நூறு அடி அடி போனால் உப்பு தண்ணி தான் சல்லடி வந்து பார்த்தீங்கன்னா இருந்து பன்னெண்டு வரைக்கும் கூட இருக்கும் சல்நடி அதனால விவசாயமே தொட்டெலாம் அழிஞ்சிடுச்சு விவசாயம் பண்ண தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீன் இதுக்கும் யாராளுக்கும் பிளான் பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த மீன் வளர்ப்புங்கிறது இப்போ நன்னீரில் மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது இப்போ வந்து ஏரி குளம் அந்த மாதிரி இடத்துங்களில் மீன் வளர்க்கறது அப்படிங்கிறது பக்கம் இருக்கு அது தவிர இந்த மாதிரி இடங்கள்ல இப்போ கடற்கரை ஓரங்களில் இந்த உவர் நீர் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்குன்ட்டு தனியாக வளரக்கூடிய மீன்கள் அப்படின்ட்டு அதை தேர்வு செய்து வளர்க்கறோம் இல்லைங்களா ஆமாம் சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நன்னீர் வளர்க்க மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரூப்ஷன் கட்லா ரோகு மிர்கால் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மீன்கள் இருக்கு இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் வாட்டருக்கு தனியாக மீன்கள் இருக்கு அந்த மீன் பார்த்தீங்கன்னா கொடுவான்னு சொல்கிற சீபாஸ் ஏஷியன் சீபாஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த மீன் இருக்கும் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மில்க் ஃபிஷ் அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் துல்லுன்னு சொல்லுவாங்க இல்லாட்டி பால் மீன் சொல்லுவாங்க அந்த வெரைட்டி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மடவை கிரே முல்லட்டுன்னு சொல்லுவாங்க அந்த மீனை வளர்க்கலாம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி சிபா வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்னாப்பர்ன்ற ஒரு கான்செப்ட் எடுத்து வந்திருக்காங்க அந்த சீடு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பாண்டில் ட்ரை பண்ணல ஃபியூச்சரில் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் அதை ட்ரை பண்ணும்போது அடோர் ரிசல்ட்டும் நாங்கள் சொல்லுவோம் இயற்கையாக இப்போது உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் வளரக்கூடிய மீன்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்கிறது சார் ஆத்துல இருக்க மீன் டிஃப்ரெண்டாக இருக்கும் பாண்டுக்குள்ளே வளர்க்குற நாங்கள் ஒரு சர்வேல இருக்கும் போது எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அதனால் இந்த உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த நீரினுடைய தன்மையை வைத்து என்ன மீன் வளருமோ அதை வளர்க்குறோம் அதை வளர்க்குறோம் அது வந்து வெற்றிகரமாக வளர்க்க வெற்றிகரமாக வளர்க்குறோம் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க ஒன்று வண்ண மீன் கொடுத்தாங்க ரெண்டாவது இந்த மீன் கொடுத்தாங்க வண்ண மீன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மீன்கள் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணோம் உணவு மீன்கள் உணவு மீன்கள் ஏன் வண்ண மீன்கள் வளர்க்காம உணவு மீன்கள் வளர்க்குறான்னு முடிவெடுத்தீங்க முடிவெடுத்தோன்னா வண்ண மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது அழகானதுக்காக போகிறது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடைக்காலம் பண்ணும்போது மீன் இல்லாமல் பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணும்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரோசிங் ஃபிஷஸ் தான் வருது அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷஸ் வேணும் கடல் மீனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் தான் இது ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் வண்ண மீன்கள் வளர்க்குறதுல எதுவும் பிரச்சனைங்கள பிரச்சனை கிடையாது சார் அதில் வந்து பார்த்தீங்கன்னா லேபரோட இது இருக்குது எஃபெக்ட் இருக்குது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபீட் கான்செப்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணணும் நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது அது நான் அதுவும் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ குறிப்பிட்ட ஏரியாவில் பண்ணிகிட்ருக்காங்க இங்கே ஆனால் அதையும் மீறி நம்ம எதனால் டிஃப்ரெண்டாக பண்ணணும் ஒரு மாடர்ன் மால் ரோடாக வரணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதை ட்ரை பண்ணணும் அதாவது வண்ண மீன்கள் வளர்ப்பு அப்படிங்கிறது எங்கே வேணாலும் செய்யலாம் இல்லைங்களா நல்ல தண்ணிலேயும் வரும் உப்பு தான் உப்பு தண்ணிலேயும் வரும் ஆனால் நீங்கள் இருக்கிற பகுதியில் இந்த மாதிரியான உவர் நீரில் வளர்க்கக்கூடிய மீன்களை வளர்த்தா அது வந்து நல்ல ஒரு லாபத்தை வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வளர்க்குறீங்க ஆமாம் வந்து அதில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குங்க சார் அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுவா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறிப்பிட்ட இப்போ ஏப்ரல் ஏப்ரல் வந்து சீட் அவைலபிள் கிடைக்கும் சார் ஏப்ரில் வந்து நெக்ஸ்ட் ஏப்ரல் வரைக்கும் நம்ம பண்ணும்போது அந்த காலம் மீன் போது நம்ம இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்டிங் பண்ணலாம் அந்த ஒரு கான்செப்ட் அதே மாதிரி மடவை வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் கிரே முலட்ஸ் அந்த டைமில் கிடைக்கும் இது வந்து இப்போ துள்ளு மீன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மே ஜூன் அந்த அந்த டைமில் கிடைக்கும் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனாக நம்மளுக்கு சீட்ஸ் அவைலபிளாக இருக்கும் இப்போ அந்த இதில் வந்து பார்த்திங்கனா நம்ம சீபாஸ் எடுத்துகிட்டு ட்ரீமே நம்ம சீபாஸ் கல்டிவேட் பண்ணலாம் மட எடு நெக்ஸ்ட் கால் டிவிஷன் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அதனால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கோம் நாங்கள் அதாவது கடலில் வந்து மீன் பிடிக்க கூடாது அப்படின்ட்டு ஒரு தடைக்காலம் இருக்கும் இல்லைங்களா அந்த தடைக்காலத்திலையும் இப்போ அந்த டைம்ல வந்து மீன் அதிகமாக கிடைக்காது ஆமாம் சார் ஆனால் நீங்க வந்து இந்த ஓவர் நீரில் இந்த மீன்களை வளர்த்து கொடுக்கறதுனால அந்த நேரத்துலேயும் மீன் கிடைக்காத நேரத்திலேயும் நீங்கள் மீன்களை வந்து விநியோகிக்க முடியும் இல்லைங்களா அதனால உங்களுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கிறதுக்கு லாபம் கிடைக்காது சார் வாய்ப்பு இருக்கும் வாய்ப்பு இருக்கு இப்போ நார்மலாக நம்ம கடலில் மீன் பிடிக்கும் போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா போற மீன் கடலில் மீன் இல்லாத நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு ஃபுட்பால் வந்து நானூறுரூவா கிட்ட வந்துடும் சார் அந்த கான்செப்ட்டுக்கு வரும் சரிங்க இப்போ அந்த மீன் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துட்டோன்னா அதை வந்து நேர்த்தியாக செய்யணும் இல்லைங்களா ஆமாம் அதை எப்படி நீங்கள் செய்கிறீங்க என்னென்னலாம் பார்த்து செய்ய வேண்டியிருக்குங்க சார் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் சார் பிஹெச் லெவல் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இது டிசீஸ் எதுவும் வராமல் அந்த குளோ குளூமின்னு சொல்லுவாங்க அது செட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வந்து மொத்த பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் தான் பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் ஃபுல்லாகவே ஆர்கானிக் எப்படிங்க ஆர்கானிக் இப்ப பசும் பசுமோட சாணம் இருக்கு பாத்தீங்களா அது எடுத்துட்டு போயிட்டு தண்ணியில கரைச்சு கொடுக்கும்போது அதில் வந்து பாத்தீங்கன்னா ப்ரையோ பிளான்ட்டும் ஜூ பிளான் ஸ்டார்ட் ஆகும் அந்த ஸ்டார்ட் ஆனாவே ப்ளூமிங் பச்சை கலர்ல மாறிடும் பாண்ட் அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் ஓடும்போது அதுக்கு தேவையான உணவுகள் உள்ளே இருக்கு அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நேச்சராக பார்த்து பண்ணிகிட்டு இருக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடுவா வளர்ப்பு முறையினும்போது மூணு கான்செப்ட்ல சொல்லியிருக்காங்க நான் சூஸ் பண்ணுற வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஃபிஷ் கான்செப்ட் ஒரே ஒரு பாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபியா நாட்டு ஜிலேபியா எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டூ ஃபோர் மந்த்ஸ் அந்த ஜிலேபி அதிலேயே இருக்கும் அதில் குட்டி பொறிச்சிடும் அதுக்கப்புறம் கொடுவா கொடுவாவோட சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டூ ஃபோர் இன்சஸ் எடுத்துகிட்டு வந்து அந்த பாண்டர் ரிலீஸ் பண்ணுவோம் பெரிய சைஸாக இருக்கும்போது சின்ன சைஸ்னா ஒரு ஃபிங்கர் சைஸ் இருக்கும் அது மாதிரி ரிலீஸ் பண்ணோம்னா சீட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளிருக்க அந்த மீனுங்களை இப்போ ஜிலேபி மீனே சாப்பிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா வளர ஸ்டார்ட் ஆகிடும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவனம் பண்ணும்போது நம்மளுக்கு கை காசு எதுவுமே போக போகிறது கிடையாது சரிங்க தீவன முறையில் வந்து பாத்தீங்கன்னா அது லைஃப் இஷ்யூஸா கொடுத்து கிரோத் பண்ணுறோம் அது மாதிரி கிரோத் பண்ணும்போது கொடவாவோட இது வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிலோ வந்து ஒன்றரை கிலோ ரீச் ஆகிறதுக்கு ஒரு ஒன்பது மாசத்துல இருந்து ஒரு வருஷம் ஆயிடுது அது ஒரு கான்செப்டா வளர்க்குறாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கல்ச்சரா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட் கான்செப்ட்ல போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது ஃபீடோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இருந்து இருக்கு என்ன ஃபீடுங்க கொடுவாவோட ஓஹோ நம்ம சீபால வந்து ரெக்கமெண்ட் பண்ண அவங்களே மானுபேக்சரிங் பண்ணுற சீடே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் அந்த பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா அந்த ஹண்ட்ரட்குள்ளே தான் வரும் அது மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு லாபம் கிரமா கிட்டாது அதனால வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அந்த ஃபீட் கான்செப்ட்ல பண்ணாம நெக்ஸ்ட் கான்செப்ட் மூவ் பண்ணுறாங்க மீன்கள் ட்ராஷஸ் பிஷ்னா இறந்து போன மீன்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா அதை சின்ன சின்னதாக வெட்டி உணவாக கொடுக்கறது அது மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா பாண்ட் வந்து பொல்யூஷன் ஆக ஆரம்பிக்குது அதனால மீன்கள் அடி வாங்குறதால அந்த சாய்ஸும் யாரும் யூஸ் பண்றது இல்ல மொத்த பேருமே லைஃப் விஷஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க லைவா தான் கொடுத்துட்டு இருக்காங்க குடுவா பொறுத்த வரைக்கும் லைவ்னா முன்னாடி ஒரு மீனை வளர்த்து வளர்த்து சாப்பிடுற மாதிரியான மீனை வளர்க்கறது வளர்க்கறது குடுவா வந்து பாத்தீங்கன்னா கடவுட ஹாபிட்டே வந்து பாத்தீங்கன்னா ஹண்டிங் பிஷ் தான் அது சரிங்க ஹண்டிங் பண்ணி தான் சாப்பிடும் அதுக்கு எவ்வளவு எவ்வளவு மீன் கிடைக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப விரால எடுத்தோம்னா விரால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீன் பிடிச்சுதான் அதோட ஈவினிங் தான் ஒரு மீன் பிடிக்கும் கொடுவா அது மாதிரி கிடையாது பத்து நிமிஷத்துக்கு ஒரு மீன் பிடிச்சி சாப்பிடும் இப்போ அது அந்த கொடுவோட கான்செப்ட் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு பீஸ் தான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேஷியோ இருக்கு இப்போ ஆயிரத்தி நானூறு விட்டாலும் அதில் இருக்க டிஃபென்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வலை போட்டு செக் பண்ணணும் இல்லை ஜிலேபியா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் பக்கத்தில் ஒரு ரிசர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும் அதில் ஜிலேபியாக ஃபுல்லாவே ஸ்டாக் பண்ண பேரண்ட்டும் இருக்கும் சீட்ஸும் இருக்கும் என்ன பண்ணணும்னா அந்த சமயம் வலையை போட்டு அதில் சீட் கம்மியாக இருக்கா இதை தூக்கி அதில் கொட்டி விடுவோம் அந்த அந்த வெரைட்டியில் கொடுவாவே இன்னொன்று கொடுவா சின்ன கொடுவா பார்த்தா அதை அடிச்சு சாப்பிட்ருவோம் அந்த தன்மை இருக்கிறதால அதுக்கு ஃபீட் கான்செப்ட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கரெக்டாக அந்த

ஏன்னா நம்ம கஷ்டப்பட வேண்டியதே ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு மாதம் தான் அது சீட் விட்டு ரெண்டு மாதம் தான் அதுக்கப்புறம் க்ரோத் செம்ம ஸ்பீடாக வந்துடும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வந்துடுச்சு அப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க இங்கே பழகக்கட்டில் இருக்க ஃபிஷரிமேனே கூப்பிட்டு இது மாதிரி எடுத்துப்பீங்களா கேட்கும்போது தாராளமாக எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் ஃபுல்லாகவே இன்னொன்று பாண்டுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்க போட்டு வலை வலிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க இந்த மீன் குளத்தை எப்படி பராமரிக்கிறீங்க சார் குளத்தை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சீபேஜ் எங்கேயுமே இல்லாமல் ஏன்னா பாண்டை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கண்ட்ரோலர் சிஸ்டம்ஸோட எடுத்துட்டு போயிருக்கோம் ஏன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டு போட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் மழை காலத்துலேயே போட்டு விட்டுருவோம் பாண்டை எதனாலனா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க லீக்கேஜ் ஆகும்னு சொல்லிட்டு அந்த மழை தண்ணி வெளியே போனால் யாரும் கேட்க மாட்டாங்க இந்த வாட்டர் எல்லாம் வெளிய போச்சுன்னா கேட்கறதுக்கு அவசியம் இருக்குது அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா மழை காலத்தில் பாண்டை வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பாண்டை ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிடுவோம் தண்ணி ட்ரை பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் டைம் பிஃப்ரேஷன் பண்ணும்போது அது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜேஸ்பி வர வச்சு எங்கெங்கெல்லாம் லீக்கேஜ் ஆகுதோ அது மாதிரி அப்படியே சுற்றி மேலே டிராக்டர் வச்சும் ஜெஸ்பி எங்கெங்கெல்லாம் லீக்கேஜ் மெரிக்கூடும் போதுன்னா ஃபுல்லாகவே அடைச்சிடும் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணும் கல்ச்சர் இது மண்ணில் தான் வளர்க்கணுங்களா இப்போ அந்த அந்த போட்டு கான்கிரீட் பயோஃபிளாக்ல வளர்க்குறாங்க சார் பயோஃபிளாக்ல வளர்க்குறாங்க ஆனா ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ இதாக வரலன்னு சொல்றாங்க இப்போ தார்பாய் போட்டு வளர்க்கும் போது வந்து மீன் வந்து உரசம் சார் மண்ணில் தான் அந்த ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன் தார்பாயில போடும்போது அதோட வேஸ்டேஜ் எல்லாமே வந்து தார்பாயில நிற்கும் போது பொலியூஷன் அதிகமாக

அதாவது போதுமான அளவுக்கு அந்த பிராண வாயு கிடைக்காது வாயு கிடைக்காது மேலே வந்து அப்படியே மூச்சிட மூச்சுருப்பணும் அது நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா அது அப்படியே டெட் பீஸ்ஸாக வந்துடும் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அது அந்த பிரச்சனையை சரி செய்யறது அது ஆக்சுவலி சரி தான் ஹார்பிட்டர் வச்சுருக்கோம் சொன்னாங்க ஒரு பாண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்பெட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தவில தான் ஃபர்ஸ்ட்டு நடித்தோம் எப்போ இந்த டிவோஷ் வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் கொடுத்து டிவோ ஷூவை சரி பண்ணால் அது சப்போர்ட்டபுளாக இருக்காது ஏன்னா அடுக்க அடுக்கு நம்ம டெய்லி டெய்லி பேஸ் மெடிஷன் கொடுத்தோம்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டிபயாட்டிக்காக ஆகிடும் அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஆர்வேட்ரு வைக்கலாம் நைட் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு நாலு நாலு மணி வரைக்கும் கரண்ட் இருக்குல்ல நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் லைன்ஸ் இருக்குது நம்ம கிட்ட அதை வச்சு ஆர்வேட்ரை வச்சு ரன் பண்ணுறோம் அது எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை அது அந்த ஏர்வேட்டர் ஆன் பண்ணுங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்னா அதோட வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு தான் சார் ஆஃப் பண்ணுவோம் இப்போ நீங்கள் வந்து ஆர்கானிக் முறையில் அப்படின்னீங்க அதாவது இயற்கையான முறையில் வளர்க்குறேன் அப்படின்னு சொன்னீங்க இந்த இயற்கை முறைக்கும் செயற்கை முறைக்கும் என்ன வித்தியாசங்க சார் செயற்கை முறைக்கு வந்து ஸ்பீட் ப்ரோத் வந்துடுவோம் சார் ம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செயற்கை முறைங்கிறது வளர்ப்புங்கிறது என்னதுங்க எப்படி எப்படி ஃபீடு போட்டு சார் நம்ம மீன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோலில் இருக்கும் சார் நேச்சரை நம்ம நம்ம கண்ட்ரோலில் இருக்கா சார் ஃபிஷ்ஷு எப்படி சொல்கிறது சர்க்கஸில் ரிங் மாஸ்டர் பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு பயப்படும் அது மாதிரி தான் மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட் கண்ட்ரோல் வச்சோம்னா நம்மள பார்த்து அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற பேச்சு தான் அதை கேட்கும் ட்ராஷ்டர் ஃபீஷர்ஸ் போட்டாலும் சரி ஃபீடு போட்டாலும் சரி மீனுக்கு நம்ம வரும்னு சொல்லிட்டு அது தெரியும் இன்னைக்கு ஒரு ஒன் மந்த்தாக நம்ம ஒரே இடத்துல ஃபீடு போடுறோம்னு வச்சுக்கங்களேன் கரெக்டாக இப்போ ஒரு நாலு மணிக்கு நம்ம ஃபீட் போடுறோம்னா அந்த நாலு மணிக்கு எல்லாமே மீன் அங்கே வந்து நிற்கும் நம்மள பார்க்குறதுக்கு ஆள் வராங்க ஃபீடு போடுவாங்கன்னு சொல்லிட்டு அது நம்மளை தேடி அங்கே வந்து நிற்கும் நீங்கள் அது மாற்றி போட்டாலும் அங்கே வராது நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜிலேபியா விட்டு அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம் இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த துள்ளும் மடவுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தவுடு புண்ணாக்கு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அது கொடுத்துட்டு இருக்கோம் ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ரைஸ் மில் பக்கத்துலயே இருக்கிறதால அங்க போயிட்டு நம்மளுக்கு தேவையான புண்ணாக்கு தவுடு இதெல்லாம் வாங்கிட்டு ரேஷியோ ஒரு கிலோ தவுடுக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை கிலோ புண்ணாக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபீட்லேயும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கழுவாடு தூளும் இந்த புண்ணாக்கம் தான் பல புது முயற்சிகள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க வேற என்னென்ன முயற்சிகள் செஞ்சிட்டு இருக்கீங்க முயற்சிகள் வந்து பாலிகல்ச்சர் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம் சார் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணி வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸாக இருக்கு சார் பாலிகல் பாலிகல்ச்சர்னா வந்து பார்த்திங்கன்னா மீனும் எறாவும் சேர்த்து வளர்ப்பது அதில் வந்து பாத்தீங்கன்னா மீனும் உள்ளம் எறாவும் சேர்த்து வளர்க்கலாம் இல்லை விற்பனை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குங்க சார் விற்பனை வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட் தான் சார் இப்போ கொடுவா நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லணும்னு நினச்சிக்கல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரப்பிரதேசத்தில் வந்து வந்து எடுக்கிறதுக்கும் ஆளுங்க ரெடியாக இருக்காங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலையும் இருக்காங்க ஆளுங்க இந்த மாதிரி மீன்கள் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க நம்ம பயன்படணும்னா கரெக்டாக அந்த பருவ காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் தடை வரது பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இது பண்ணலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடவோட வளர்ப்பு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக இருக்கும் இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முல்லட் கிரே முல்லட் மடவை என்னும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தாவர இணைங்களை மட்டும் தான் சாப்பிடும் அது பியூர் எப்படி சொல்கிறது வெஜிடேரியன்ற மாதிரி சரிங்க அதுக்கு அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உணவு கொடுக்கணும் அதுக்கு தான் சார் அதுக்கு வந்து தான் தவுடு புண்ணாக்கு அரிசி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது நொய்யரிசின்னு சொல்லுவாங்க அந்த அந்த அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு அது அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்ஸ் மாதிரி வச்சு அது டப்ஸை கொடுக்கும்போது ஸ்டார்ட் ஆகும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூரேஷன் டியூரேஷன் ஆஃப் தி இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் கேஜி வந்துடும் ஃபீடிங் தான் சார் எல்லாமே நம்ம ஃபீட் கொடுக்கறதுல தான் நம்மளுக்கு இருக்குது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி வந்துடும் அதான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மடவி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கா இருக்கும் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் எடுத்தோம்னா சீட்ஸ் அவைலபிள் டிசம்பர் எண்டு நம்மளுக்கு சுத்தமாக கிடைக்காது இந்த ரெண்டு மாதம் சீட் நிறையா இருக்கும்போது நம்ம எடுத்து விட்டோம்னா ஏப்ரலெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்டிங் நம்ம முடிக்கலாம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ ஒரு பிரைஸ் போகும் முக்கால் கிலோ இருக்கும்போது ஒரு பிரைஸும் ஒரு கிலோ ஒரு பிரைஸ் நம்மளுக்கு ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா பல்காக ஒரு பயன்பாட்டு பண்ணோன்னா பல்காக விட்டணும் பாண்டு பெருசாக விட்டு ஒரு பத்தாயிரம் சீடு விட்டுட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபீடிங் கரெக்டாக கொடுத்து ஒரு மூணு வேலை ஃபீடிங் கொடுத்து அதுக்கண்டு ஒரு ஆள் அங்கே போட்டு மெயின்டைன் பண்ணா அழகாக சமரிகலாம் சார் நீங்க எத்தனை பாண்டு வச்சிருக்கீங்க சார் எனக்கு டோட்டலாக அஞ்சு ஏக்கர் சார் அஞ்சு ஏக்கரா வந்து பாத்தீங்கன்னா மூன்று ஏக்கர் பாண்டு சார் ஒன்றரை ஏக்கர் வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ் பாண்டு சார் ரிசர்வ் பாண்ட்னா மீன் பிடிக்கிற தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம் சார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு அந்த ரிசர்வ் பாண்டில் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட மீன்கள் இந்த மாதிரி ஜிலேபியா அது மாதிரி மீன்கள் அதில் ஒட்டு வச்சிருக்கும் விற்பனைக்குங்களா இல்ல விற்பனை சார் நம்மளுக்கு யூஸ் ஆகும் சார் கொடுவா மீனுக்கு ஃபீடுங்க சார் நம்ம ஹேர் முடிச்சோடனே திரும்பி கொடுவா சீட்ஸ் நம்மளுக்கு அவைலபிள் இருக்கும் சார் அதனால வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணலாம் சார் சீட் வந்து பாத்தீங்கன்னா கடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் ரேராக தான் இருக்கு இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில் வந்து பாத்தீங்கன்னா சீபா கிட்ட இருந்த சீட்ஸ் இப்போதான் வந்து பாத்தீங்கன்னா கொடுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஹேச்சரி கிட்ட போயிருக்கு பிரைவேட் ஹேச்சரில வந்து பாத்தீங்கன்னா மேனிஃபேக்சரிங் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த கிரே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஹச்சரியும் கிடையாது துள்ளுக்கும் எந்த ஹச்சரியும் கிடையாது அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரப்பிரதேசத்தில் இருக்க விஜயோட பக்கத்தில் அமைந்துள்ள மச்சிலி பட்டினம் என்ற ஒரு கிராமத்தில் மீனவர் சமுதாயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மௌத்தாரத்தில் போயிட்டு மீன் குட்டிகளை பிடிச்சிட்டு வந்து அது ஒரு வியாபாரமாக பண்ணுறாங்க அவங்க வைல்டு சீட்ஸ்னு சொல்லுவாங்க அதை பொறிக்க அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலம் பொறிக்கத்தன்மையும் உள்ளது இப்போ சீபா வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஃபிஷர்ஸ் தான் சொல்லியிருக்காங்க அது இல்லாமல் மீனவர் சமுதாயத்தில் சேர்ந்த ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெஃபர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஊடான் சில்வர் பேமண்ட் ஃபிஷ் அது வரும் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அலாத்தி அதுவும் அதையும் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணலாம் நெக்ஸ்ட்டு காலா மீன் அதுவும் அதையும் பண்ணலாம் காலா மீனோட நேம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் நேம் பார்த்திங்கன்னா இந்தியன் சாலைமான்னு சொல்லுவாங்க அந்த மீனும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உப்பு தண்ணிக்கு வரும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் சாம்பிள் கொடுத்தாங்க ஒரு நூறு நூறு பீஸ் கொடுத்தாங்க அந்த சாம்பிளும் கொடுத்து ஒன் மந்த் அடிச்சு ஒன் மந்தில் க்ரோத் இருக்குது நான் ஃபீட் எதுவுமே கொடுக்காமல் வளர்த்துட்டுருக்கும் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காலாமீனுக்கு மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிற தன்மை இன்னொன்று மீன் அடித்து சாப்பிட்ற தன்மை இருக்கிறதால அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மீன்களை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணணும் என்ன முத்தழகு உவர் நீர் மீன் வளர்ப்பு பற்றி திருவள்ளூர் மாவட்டம் மெரட்டூர் கிராமம் டி தீபக் அவர்களோட அனுபவங்களை கேட்டியா நல்லா கேட்டேன் கையலு உவர் நீர் மீன் வளர்ப்புலையும் புதுமையான முறைகளை கையாள் இவரோட அனுபவங்களை தெளிவா கேட்டுக்கிட்டேன் இதுல நல்ல லாபம் கிடைக்கும் புரிஞ்சுக்கிட்டேன் இது மூலமாக உவர்நீர் மீன் வளர்ப்புலையும் நல்ல பொருளாதார வாய்ப்பு நமக்கு இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டேன் அப்புறம் என்ன முத்தழகு அடுத்த கட்ட நடவடிக்கையை நீயே ஆரம்பிச்சிட வேண்டியது தானே அதுக்குள்ளவா கையிலு முதல்ல இந்த பதிவை எனக்கும் அனுப்பி வை நான் என் வீட்டுக்கார கேட்க வச்சு அவருக்கும் புரிய வைக்கிறேன் அப்புறம்தான் எல்லாம் சரி முத்தழகு இப்பவே இந்த பதிவை உனக்கு அனுப்பி வைக்கிறேன் அடுத்த தடவை பார்க்கும்போது நல்ல செய்தியா சொல்லு கண்டிப்பா கையிலு நான் இன்னும் வீட்டுக்கே போகல பஸ்ஸை விட்டு இறங்கினதும் நேரம் உன்னதான் பார்த்துருக்கேன் சரி நான் நாளை பிறகு வரேன் கண்டிப்பா வா முத்தழகு எந்த தொழில் அதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும் அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடைய ஆட்கள் பல வேணும் அந்த கூட்டு முறை வேணும் தொழில் அதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும் அதை ஆற்றும் துணிவுடன் ஆக்கும் திறனுடைய ஆட்கள் பல வேணும் அந்த கூட்டு முறை வேணும் வாழ்முறை எங்கும் நிறை காணும் அதில் பங்கு பயன் பயன்பெறும் பாச உணர்வுகள் பாதை தெரியோனும் இந்திய வாழ்முறை எங்கும் நிறை காணும் அதில் பங்கு பயன் பயன்பெறும் பாச உணர்வுகள் பாதை தெரியோனும் அந்த பாங்கும் அறியோணும் எந்த தொழில் அதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும் துணிவுடன் ஆக்கும் திறனுடைய ஆட்கள் பர வேணும் அந்த தோட்டு முறை வேணும் சந்த தமிழக சிந்தின் உறவுகள் தங்கம் பரப்போனும் அது செய்யும் பிறப்புகள் வையம் அறிந்திட வாட்டி துடிக்கோணும் சந்த தமிழக சிந்தின் உறவுகள் சங்கம் பரப்போனும் அது செய்யும் சிறப்புகள் வையம் அறிந்திட வாட்டி துடிக்கோணும் அந்த வாழ்க்கும் பலிக்கோணும் செந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும் அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடைய ஆட்கள் பர வேணும் அந்த கோட்டு முறை வேணும் எந்த தொழில் அதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும் அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடைய ஆட்கள் பர வேணும் அந்த கோட்டு முறை வேணும் வேளாண் திட்டங்கள் தென்னை வளர்ச்சி வாரியத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான திட்டங்களுக்காக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது தென்னை சாகுபடி பரப்பு விரிவாக்க திட்டம் தென்னை சாகுபடி பரப்பு விரிவாக்க திட்டத்தின் கீழ் தென்னை சாகுபடி பரப்பை அதிகரிக்கும் நோக்கில் புதிய பகுதியில் தென்னை நாற்றுகளை நடுவதற்கு நிதியுதவி வழங்கப்படுகிறது இளங்கன்று சாகுபடி செய்யும் விவசாயிகள் மட்டுமே இத்திட்டத்தில் பயனடைய முடியும் இத்திட்டத்திற்கான மானியத் தொகை ஒரு ஹெக்டருக்கு ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறு நெட்டை ரகத்திற்கும் ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கலப்பின ரகத்திற்கும் மற்றும் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு குட்டை ரகத்திற்கும் சமமாக பிரித்து இத்தொகை இரண்டு தவணையாக விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் நேரடியாக செலுத்தப்படும் திட்டங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன விண்ணப்பங்கள் தென்னை வளர்ச்சி வாரிய இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து இணைப்புகளுடன் தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தில் சான்று பெற்று தென்னை வளர்ச்சி வாரிய மண்டல அலுவலகத்திற்கு சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது தென்னை நாற்றங்கால் பண்ணை அமைத்தல் தென்னை நாற்றங்கால் பண்ணை அமைத்தல் திட்டத்தின் மூலம் தரமான நாற்று உற்பத்தி செய்யும் விவசாயி அல்லது தனியார் துறை மற்றும் பிற நிறுவனங்களை ஊக்குவிக்கும் வகையில் தென்னை நாற்றங்கால் பண்ணை அமைப்பதற்கு இருபத்தி ஐந்து சதவீத மானியம் ஆண்டுக்கு ஆறாயிரத்தி இருநூற்றி ஐம்பது நாற்றுக்கள் உற்பத்தி செய்யும் திறன் கொண்ட ஒரு ஹெக்டேருக்கு குறைந்தபட்சம் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ஆண்டுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் நாற்றுகளை உற்பத்தி செய்யும் திறன் கொண்ட நான்கு ஹெக்டேருக்கு ரூபாய் இரண்டு லட்சம் வரை மானியம் இரண்டு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் தென்னைமரம் ஏறும் தொழிலாளர்களுக்கான ஆயுள் காப்பீட்டு திட்டம் தென்னைமரம் ஏறுபவர்கள் நீரா தொழில்நுட்ப தொழிலாளர்கள் தேங்காய் அறுவடை செய்பவர்களுக்காக சென்னை மரம் ஏறும் தொழிலாளர்களுக்கான ஆயுள் காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது இக்காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மொத்த ஆண்டு சந்தாவாக ரூபாய் முன்னூற்றி எழுபத்தி ஐந்தில் ரூபாய் தொண்ணூற்றி நான்கு சந்தாவாக செலுத்தி பயனடைய கேட்டுக்கொள்ளப்படுகிறது மீதமுள்ள சந்தா ரூபாய் இருநூற்றி எண்பத்தி ஒன்றை தென்னை வளர்ச்சி வாரியம் செலுத்திவிடும் இக்காப்பீட்டுத் திட்டத்தின் மூலம் பயனடையும் நபருக்கு ஆயுள் தொகையாக ரூபாய் ஐந்து லட்சமும் விபத்து ஏற்பட்டு ஊனமுற்றோர் ஆகும் பட்சத்தில் ரூபாய் இரண்டரை லட்சமும் மருத்துவ செலவிற்கு ரூபாய் ஒரு லட்சம் வரை கிடைக்கப்பெறும் பயனாளி ரூபாய் தொண்ணூற்றி நான்கு சந்தாவை வரைவோலை அல்லது என்இஎஃப்டி அல்லது ஆர்டிஜிஎஸ் அல்லது யுபிஐ முறையில் செலுத்தலாம் இதற்கான விண்ணப்பங்கள் தென்னை வளர்ச்சி வாரிய இணையதளத்தில் டபிள்யூ டப்ளியூட்யூ டாட் கோகனட் போர்ட் டாட் ஜிஓவி டாட் இன் பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து இணைப்புகளுடன் தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் தோட்டக்கலை உதவி இயக்குனர் தோட்டக்கலை அலுவலர் அல்லது ஊராட்சி தலைவர் அல்லது தென்னை உற்பத்தியாளர் சங்கம் அல்லது தென்னை உற்பத்தியாளர் கூட்டமைப்பு அல்லது தென்னை உற்பத்தியாளர் நிறுவனம் தலைவரிடம் சான்று பெற்று தென்னை வளர்ச்சி வாரிய மண்டல அலுவலகத்திற்கு சமர்ப்பிக்குமாறு மரம் கொள்ளப்படுகிறது உந்தன் வளம் உயர தன்னை எல்லாம் பெருகும் பண்ணையிலே தென்னை மரம் பிள்ளை போல காக்க வேணும் பிள்ளை போல காத்து வந்தால் பொன்னை கள்ளி கொடுக்கும் தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும் உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும் இடையில ஏக்கரில் எழுபது கண்டு விடணும் இருபத்தஞ்சடி இடையில ஏக்கரில் எழுபது விடணும் மூணடி குழிகள் பறித்து நேர்த்தியாக நடணும் மூனுக்கு மூணடி குழிகள் பறித்து நேர்த்தியாக நடனும் என்னை மரம் வளர முந்தன் வளம் உயரும் முந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும் பருவம் பார்த்து பாதுகாப்பாக் தடுப்பும் முன்கவரத்திலே கொள்ளணும் கொலை கொலையாக காய்களும் நிறைய குவிஞ்சு நிறைஞ்சிட வேணும் நிறைஞ்சிட நிறைஞ்சிட போன பெட்டியும் நிரம்பி வழிந்திட வேணும் நிறைஞ்சிட நிறைஞ்சிட போன பெட்டியும் நிரம்பி வழிந்திட வேணும் என்னை மரம் வளரிகிடுவோம் அதில் பண்படங்கொழிக்க செய்திடுவோம் அதில் பண்படங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம் தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார் கண்மணி மணியை வளர்த்திட

நித்தம் மகளை வணங்கிடுவோம் இத்துடன் நிறைவு பெற்றது உலகம் நிகழ்ச்சி பொட்டலையும் திருத்திடுவோம் அதற்கு புத்தம் புது புதுமுறைகளையும் புகுத்திடுவோம் பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்